19/5/2025 தேதி என்று என்னிடம் என் தேவனாகிய கர்த்தர் கடவுள் உரிய தீர்க்கதரிசனத்தை இப்போது நீங்கள் கேட்கலாம்.
சுக்கிட்டம் தமி மூன்றாம் உலக போர் அடித்தளமிடுபவன் அவனே அவனே அவனே. இஸ்ரேல் பாலஸ்தீன போர் முடிவுக்கு வரும் உன்னால் அவனால். அமெரிக்க தேசம் விரோதமாக ஈரான் தேசம் போர் ஆரம்பமாகும் விரைவில் விரைவில் விரைவில். மூன்றாம் உலக போருக்கு அப்போரே ஆரம்ப போராகவே இருக்கும். மூன்றாம் உலக போர் விரைவில் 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 ஆரம்பமாகும் ஆரம்பமாகும் ஆரம்பமாகும். முடிவுக்கு வரும் உன்னால் உன்னால் உன்னால்.
மூன்றாம் உலக போர் அடித்தளமிடுபவன் அவனே அவனே அவனே. மூன்றாம் உலக போர் அடித்தளமா ஆரம்பிக்கிற, அடித்தளம் பேஸ்மெண்ட் போறது, கட்டத்துக்கு பேஸ்மெண்ட் போறது.